அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் எண்பத்தி எட்டு, பகைத்திறம் தெரிதல். குறள் எண் எட்நூற்று எழுபத்தி இரண்டு. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. வில்லை ஏராக உடைய வீரருடன் பகை கொண்டாலும் சொல்லை ஏராக உடைய அறிஞருடன் பகை கொள்ளக்கூடாது. வில்லை ஏராக உடைய வீரருடன் பகை கொண்டாலும் சொல்லை ஏராக உடைய அறிஞருடன் பகை கொள்ளக்கூடாது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.